என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நாங்கள் வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக வந்து அந்த கோயிலுக்கு போக முடியாத, தவிர்க்க முடியாத சூழ்நிலை, எதுவுமே போக முடியல. 2020இல் கொரோனா டைமில் வந்து ஒரு சவாரி ஒன்று போயிருந்தேன் காரில். அதுக்கப்புறமா இப்போ தான் போகிறேன். அதுவும் அண்ணன் வந்து திடீர்னு வந்து இந்த பிளான் சொல்லிட்டு சரி வாடா கிளம்பலான்னு சொல்லிட்டாங்க. அதான் கிளம்புறோம். ஸ்டாண்டில் வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகிறத வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நான் வந்து இப்போ போரூர் டோல்கேட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம பஸ் ஏற போகிறோம். பஸ் ஏறுறதுக்கு முன்னாடி சரி சாப்பிட்டு போயிடலாமான்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்கு வந்திருந்தோம். இங்கே ஐங்கரன் ஹோட்டல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இப்போ பின்னாடி இருக்குது பாருங்கள், நான் கிளியராக காட்டுறேன் இப்போ நான் அதை. இந்த ஹோட்டல் தான் ஐங்கரன் ஹோட்டலு. இது வந்து கரெக்டாக வானகரம் டோல்கேட்டில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது. போரூர்லேருந்து இந்த பாருங்கள், போரூர்லேருந்து கரெக்டாக அம்பத்தூர் போகிற மாதிரி வழியில் இருக்குது. வீட்டில் சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ சாம்பார் சட்னி, நான் தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் கார சட்னி, சாம்பார் சாப்பிட்டேன். எல்லாமே வீட்டில் இருக்கிற மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது இந்த கடையில். நிஜமா கடை வந்து 24 மணி நேரமும் இருக்கான். எப்போ வேணாலும் வந்தாலும் சாப்பாடு இருக்குது. போரூர் டோல்கேட்டாண்ட வந்தால் ஒரு வாட்டி இந்த கடையில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. இப்போ நம்ம வந்து பஸ் வந்து திருவண்ணாமலை பஸ் பிடிச்சிட்டு கிளம்புனோம். லாஸ்ட் பஸ் வந்து 10 மணின்னு சொன்னாங்க. டைம் வந்து இப்போ கரெக்டாக 9:20 ஆகுது. மாதாவரத்துலேருந்து தான் ஃபுல்லாக நம்மளுக்கு பஸ்ஸு. கோயம்பேட்டில் பஸ்ஸு இல்லைன்னு சொன்னாங்க, மாதாவரத்துலேருந்து தான் வருதான். அதை விட்டால் சிட்டி உள்ள வந்து அடையாறுலேருந்து பஸ் இருக்கான். அதை விட்டால் வந்து கேளம்பாக்கம். இந்த 3 இடத்துல மட்டும்தான் திருவண்ணாமலைக்கு பஸ்ஸு போகுது. டோல்கேட்டு காலியாக இருக்குது. ஆனால் இங்கே நிற்கிற ப்ரைவேட் பஸ்ஸுங்களால டிராஃபிக்கு. இது வந்து டெய்லியும் நடக்குது. இது ஒரு நாள் இல்லாமல் இதே மாதிரி தான் இருக்கும். எனி டைமும் பைபாஸ் ஃபுல்லாக நிற்கிது பாருங்க. அந்த லாஸ்ட் வரைக்கும் பஸ்ஸு வண்டி எவ்வளோ வருது பாருங்க. இந்த ஃபுல்லாக உங்க பிளாக் பண்ணிடுறாங்க இந்த மாதிரி ப்ரைவேட் பஸ்ஸு. நம்ம வந்து திருவண்ணாமலை பஸ் இதுதான். ஃபஸ்ட் டைம் வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் உள்ளே வந்திருக்கோம். கட்டி நாங்கள் ஒரு தடவை கூட உள்ளே வரல. நாங்கள் ஃபுல்லாக பைக்கில் சுற்றுறதுனால, வெளியில் பெரிய வண்டி கார் அந்த மாதிரி சுற்றுறதுனால உள்ளே இது உள்ளெல்லாம் வந்து பார்க்க முடியாத சூழ்நிலைகள் இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து பஸ்ஸில் வந்ததுனால, இந்த திருவண்ணாமலை போகிறதுக்காக பஸ்ஸில் வந்ததுனால கிளாம்பாக்கம் உள்ளே வந்திருக்கோம். நல்லா பெருசாக தான் கட்டியிருக்காங்க, நல்லா இருக்குது. ஆனால் இந்த பார்க்கிங் ஆண்டை இருக்கிறது வந்து வேறு எதுவும் கடைங்க இல்லாத மாதிரி தெரியுது. கடைங்க அந்த சைடில் போகணுமான்னு தெரில. வண்டி வந்து ஒரு 10 நிமிஷம் தான் வெயிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இது வரைக்கும் மட்டும் கேப்சர் பண்ணுறேன் நான் வீடியோவை. அப்படியே கோயம்பேடு மாதிரி தான் இருக்குது.
கடைங்க வந்து இதோ எதிரில் இருக்குது. கரெக்டாக பாயிண்டில் நிற்கிது, திருவண்ணாமலை பாயிண்டில் நிற்கிது. ஆனால் என்னதான் இருந்தாலும் கோயம்பேடு அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் இங்கே யாருமே அந்த மாதிரி படுத்து தூங்குற மாதிரி யாருமே இல்லை பாருங்க. ஆனால் கோயம்பேட்டில் வந்து வீட்டில் தூங்குற மாதிரி ஃப்ரீயாக தூங்கலாம், அந்த அளவு இருக்கும் அது. இதுதான் அந்த பஸ்ஸு. திருவண்ணாமலை வந்து இறங்கியாச்சு. கரெக்டாக டைம் வந்து 2:30 மணி. ரோட்டில் ஒருத்தர் கூட கிடையாது. நானும் அண்ணன் பின்னாடி வராரு பாருங்க. கோயில் டிஸ்டன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்ரு டிஸ்டன்ஸில் இறக்கி விட்ருக்குறாங்க பஸ்ஸு. நடந்து போயின்னு இருக்கோம். ரோடே காலியாக இருக்குது. நான் வந்து ஒரு முக்கியமான சிலை ஒன்று காட்டுறேன், அது என்னன்றது பாருங்கள். அதில் வந்து ரெண்டு பேர், ரெண்டு முக்கிய தலைவர், ரெண்டு சிஎம்மும் ஒன்றா இருந்த டைம் இருந்த கல்வெட்டு இது. நான் காட்டுறேன் பாருங்கள். பேரறிஞர் அண்ணாவோட சிலை இது. அவரோட கல்வெட்டை காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, மேலே வந்து எம்ஜி ராமச்சந்திரன் எம்எல்ஏ பொருளாளர் திமுகன்னு போட்டிருக்கு. அதுக்கு கீழே வந்து பாருங்க, கலைஞர் கருணாநிதின்னு போட்டிருக்கு. அதில் கலைஞர் சிஎம்மாக இருக்கார். அப்போ எம்ஜிஆர் வந்து எம்எல்ஏ. எந்த தொகுதி எம்எல்ஏன்னு தெரியல எனக்கு. ஆனால் அது ஆலந்தூரோ ஏதோ நினைக்கிறேன், நம்ம ஊர் தொகுதி தான் நினைக்கிறேன். பொருளாளர் திமுகன்னு போட்டிருக்கு. அப்போ இது எந்த காலத்து சிலை பாருங்க. 12/10/1969இல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றாந்துருக்காங்க. அப்போ ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சியே கிடையாது. அந்த சிலை இது ஒன்றாந்துருக்காங்க. இதெல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்க சிலை. பார்த்துங்க, இதை கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. நானும் இந்த மாதிரி சிலையை வந்து எதனா ஒரு இடத்துல கிடைக்குமா கிடைக்குமான்னு நானும் பார்த்தேன். இந்த ஒரு இடத்துல கூட அவங்களோட ரெண்டு பேரோட பேரும் போட்டு நான் பார்த்ததே கிடையாது. இவ்வளோ நாள் நான் தேடி எனக்கு கிடைச்ச முதல் சிலை, அதுவும் திருவண்ணாமலையில் அண்ணாவோட சிலையில் ரெண்டு பேர் பேரும் ஒன்றா இருக்குது. இன்னும் கூட எதுவுமே அகற்றலை, பேர் எதுவுமே மறைக்கலை, அப்படியே தான் இருக்குது. நிஜமாக சூப்பர். எம்ஜிஆரும் கலைஞரும் ஒன்றா இருந்த டைம் பீரியடில் ஓப்பன் பண்ண சிலை.
கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. முதல்லாவது கம்மியாக இருந்தது தேர், இப்போது மொத்தம் நாலு தேர் இருக்குது. அதோ ஒன்று, ரெண்டு, இதோ ஒன்று, மூணு, அதோ ஒன்று, நாலு தேர் இருக்குது மொத்தம் கோயில் பக்கத்துலேயே. கோயிலோட என்ட்ரன்ஸு பாருங்க. காலையிலே எவ்வளோ கூட்டம் பாருங்களேன் கோயிலுக்கு. கரெக்டாக 2:45 ஆகுது டைமு. நல்ல க்ரௌடு கோயில் வாசல். இப்போ நாங்கள் கிரிவலம் சுற்ற போகிறோம். அதே மாதிரி தெரியாதவங்களுக்கு கோயிலுக்கு ஆப்போசிட்டில் கோயில் இருக்கா, இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சந்து போகுது பாருங்க. இந்த சந்துல காரு அந்த மாதிரி பைக்கில் வரவங்க கூட இங்கே எங்கன்னா பக்கத்தில் இருக்கும்னு தெரியும், இருக்கும்னு நினைக்கிறேன். காரு எடுத்துன்னு வரவங்க இந்த ரோட்டோட லாஸ்ட் எண்டில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு கிரவுண்ட் இருக்குது. அந்த இடத்துல தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வரும்போது காரில் வரும்போது பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நடந்து வந்தோம் அந்த சந்து உள்ளே. இங்கேருந்து வரும்போது கரெக்டாக ஒரு 300 மீட்டர் தான் இருக்கும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக இது உள்ளே வந்தீங்கன்னா கோயில் என்ட்ரன்ஸ். கற்பூரம் கொளுத்திட்டு தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிட்டுன்னு இருக்காரு. இந்திரலிங்கம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கோயில் இருக்குது, ஃபஸ்ட்டு கோயில். அதை வந்து அண்ணன் கும்பிட போயிருக்காரு. நாங்கள் வந்து கிரிவல பாதை சுற்ற ஆரம்பிச்சாச்சு. இது எப்படி இருக்க போகுது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னு தெரில. ரொம்ப நாள் ஆச்சு ரோட்டில் நடந்து. ஹில் ஸ்டேஷனில் ஏறிட்டோம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. மலைப்பகுதியெல்லாம் ஏறிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் நடக்கிறேன். பார்க்கலாம் 14 கிலோமீட்டர் எவ்வளோ ஸ்பீடில் கிராஸ் பண்ணுறோன்ட்டு. சித்தர்கள் யாருன்னா எங்கள் கண்ணில் தென்படுறாங்களான்னு பார்க்கலாம். புளிய மரத்தாண்ட போகும்போது பார்க்கலாம். இந்த பில்டிங் பாருங்க, அந்த காலத்து பழைய பில்டிங் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்தாச்சு. பார்க்காதவங்களுக்கு, நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து பார்க்குறீங்களா, அவங்களாம் இதெல்லாம் பார்க்கறதுக்காக இதையும் கேப்சர் பண்ணுறேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்க. மேலே சீலிங்கில் வந்து ஃபுல்லாக உட்டு. எங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி தான் இருந்தது, உட்டில் தான் இருந்தது சீலிங் பழைய வீட்டில். தலைவனோட ஒரு பெரிய பேனர் ஒன்று இருக்குது பாருங்க, கைலாசா. பார்த்தீங்களா பேனர் எவ்வளோ பெருசுன்னு? கைலாசா திருவண்ணாமலை ஸ்ரீ நித்யானந்த ஜென்மபூமி. கிரிவல பாதை சுற்றி வரும்போது இது ரெண்டாவது கோபுரம்.
அதேமாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து கற்பக விநாயகர் கோயில் இருக்குது. இங்கே ஒரு கிரிவல பாதையில் வர வழியில் வந்து ஒரு டீ கடைக்கு வந்திருக்கோம். பின்னாடி வந்து ஃபேமஸ் காஃபி பார்னு போட்டிருக்கு. அதில் பசும்பால் டீ, அதுவும் இல்லாமல் பாய்லரு, இன்னும் அந்த பழைய டெக்னாலஜி அப்படியே இருக்குது. பசும்பால் டீ அப்படியே அந்த ஏடு வந்து மஞ்சள் கலரில் கட்டி வருது. நான் எங்கள் வீட்டுக்கு போனால், என்னோடய சொந்த ஊருக்கு போகும்போது எங்கள் வீட்டில் குடிப்பேன் நான் பசும்பால் டீ. அதே மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு தடவை வந்தீங்கன்னா திருவண்ணாமலை வரவங்க இந்த கடையில் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டீ நல்லா இருக்குது. கிரிவல பாதையில் வந்து அந்த ரைட் ஹேண்ட் சைடு திரும்பும்போது ஜங்ஷன் ஒன்று வருது. அந்த ஜங்ஷனில் வந்து காமராஜர் சிலை இருக்குது. இந்த காமராஜர் சிலையை வந்து யார் ஓப்பன் பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். அண்ணாமலை பிள்ளை சிலை திறப்பாளர் தலைவர்னு போட்டிருக்கு. பாரத ரத்னா பெருந்தலைவர் தியாக சுடர் காமராஜர் அவர்களின் திருவுருவ சிலை 1977இல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கிரிவல பாதையில் வந்து நடந்து போயின்னு இருக்கோம். ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்கிறேன். இந்த கோயிலுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது வந்து 2012இல் வந்தோம். ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லோரும் கேங்காக வந்தோம். அப்போது பைக் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் ஹேண்டில் ஒரு பைக் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்போ தான் ஃபஸ்ட்டு பைக் எந்து அது. அது செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினது. அந்த பைக்கு வந்து கோயிலுக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க, கோயிலுக்கு எடுத்துன்னு வராத, அந்த வண்டி வராது, திருவண்ணாமலைக்கு வரவே வராது, ரொம்ப கஷ்டம், எங்கன்னா நின்றுச்சுன்னா அதை யார் எடுத்துன்னு போகிறதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது நான் வந்து முடிவு பண்ணது என்னன்னா, இந்த வண்டி போனால் போட்டோம், போயிட்டு ரிட்டன் வந்தால் வரட்டும், அப்படி இல்லை வண்டி எதனா ரோட்டில் ஃபால்ட் ஆச்சுன்னா அந்த வண்டி அங்கேயே எதனா கைலாங்கல்ல போட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் நான் முடிவு பண்ணேன். ஆனால் வண்டி வரும்போது எப்படி நல்லா வந்ததோ அதேமாதிரி வீட்டுக்கு நல்லபடியாக போய் சேர்ந்தது. ஒரே ஒரு இடத்துல கூட வண்டி ஆஃப் ஆகவே இல்லை. ஆனால் சொன்னவங்களோட வண்டி வந்து ஒரு இன்ஜினோட ஆயில் வந்து வெளியில் வந்து தெரிச்சு, சீல்லாம் பிச்சுன்னு எல்லாமே ஆயில் வந்து தெரிச்சு வெளியே கொட்டுச்சு. அதனால் எனக்கு வந்து இந்த கோயில் மேலே நம்பிக்கை இருந்து அன்றைக்கி நான் வந்தேன். இது ரொம்ப விசேஷமான கோயில். இந்த கோயிலுக்கு வந்துட்டு இங்கே கிரிவலம் சுற்றிட்டு அப்படியே பர்வதமலை போய் ஏறணும். அதெல்லாம் மறக்க முடியாத நாள் அதெல்லாம்.
அன்னைக்கு முதல் வண்டி, இன்னைக்கு பைக் மட்டுமே நான் உழைச்சி சம்பாதிச்சு அஞ்சு பைக் வாங்கியிருக்கேன். ஓகேவா? அஞ்சு பைக் வாங்கியிருக்கேன். கேட்டது நீங்கள் எந்த கடவுள்கிட்ட வேணாலும் கேளுங்க, ஆனால் உண்மையாக கேளுங்க, கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். என்னோடய நம்பிக்கையில் சொல்கிறேன் நான். நான் ஜீசஸை கும்பிட்றேன், அல்லாவையும் கும்பிட்றேன், இந்துவில் எல்லா கடவுளையும் கும்பிட்றேன். எனக்கு இந்த கடவுள் விஷயத்தில் அதில் வேறுபாடெல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு எல்லா கோயிலுக்கும் போகிறேன் இது வரைக்கும்.
ஜங்ஷனில் ரைட் எடுத்து வந்தோம்ல,
இருங்க, அவ்வளோதான்.
இன்னொரு ஜங்ஷன் மாதிரி இங்கே வரும். இது.
அதனால் எனக்கு கடவுள் விஷயத்தில் வந்து எந்த பிரச்சனை, அது இது எனக்கு வேறுபாடு அதெல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது. நேற்று கூட வந்து, நேற்று இல்லை, முந்தா நேற்று கூட என் குழந்தைய கூட்டு நான் மசூதிக்கு தான் போயிட்டு வந்தேன். கோயில் திருவிழா அங்கே வீட்டாண்ட, அதுக்கும் போயிட்டு வந்தேன். எனக்கு கடவுள் விஷயத்தில் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது இது வரைக்கும். அது பார்த்ததே கிடையாது. எல்லா கடவுளையும் கும்பிடுங்க, எல்லாருமே நல்லா செய்வாங்க. அது வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லலாம் பைக்கை பற்றி நான். ஏன்னா ஃபஸ்ட்டு பைக் வாங்கும்போது சொந்தக்காரங்களில் ஒருத்தர் வந்து சொன்னாங்க, அப்போது இவன் என்ன பைக் வாங்கியிருக்கானு பார்த்தா ஏதோ கைலாங்கடியிலேருந்து பைக் வாங்கிட்டு வந்துட்டான்னு சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணாங்க அன்றைக்கி என்ன. சரி ஓகே, நானும் அதையும் தாங்கின்னு மனசில் எதையும் சரி ஓகே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அது நாள் அடைவில் என்ன ஆச்சுன்னா ரொம்ப கேலி கிண்டல் அதிகமாகிடுச்சு. ஆனால் சரி ஓகே, இதுக்கு மேலே இந்த பைக் வச்சுருந்தா வேலைக்கு ஆகாது, ஒரு புது பைக் ஒன்று வாங்கலாமேன்னு சொல்லிட்டு ஸ்ப்ளெண்டருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் கொட்டேஷன் போட்டேன். அந்த வண்டிக்கு வந்து அப்போவே எப்படி சொல்கிறதுனா 30,000 ரூபா கட்ட சொன்னாங்க. 30,000 ரூபா கட்டுறதுக்கு என்கிட்ட காசு கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, சரி ஓகே, அப்போது நைட்டு பகல் நைட்டு பகல் ஃபுல்லாக எப்படி சொல்கிறதுனா 1.5 நாள் கணக்கு. காலையில் 6 மணிக்கு ஷிஃப்ட்டு, ஈவினிங் 6 மணிக்கு தான் முடியும். அந்த மாதிரி கண்டினியூ பண்ணி 1.5 நாள் சம்பளம் அது. அதை கண்டினியூ பண்ணி வேலை செஞ்சேன். வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு சம்பாரித்து அந்த 30,000 ரூபா சேர்த்தேன். அந்த 30,000 ரூபா கூட எனக்கு, சாரி, 25,000 ரூபா சேர்த்தேன். 25,000 ரூபாயில் இந்த பழைய வண்டி ஒருத்தருக்கு வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு, கூட வேலை செஞ்சவருக்கு வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த வண்டியை கொடுத்தேன் அவருக்கு. 3,000க்கு தான் கொடுத்தேன். 27,000 ரூபாய் நான் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் மேற்கொண்டு இன்னும் ஒரு 2,000 சேர்க்கணும்னு சொல்லிட்டு சேர்த்துட்டு 30,000 ரூபா கட்டினேன் அந்த வண்டிக்கு நான். அந்த பழைய வண்டி அவர்கிட்ட கொடுத்துட்டு அப்போ தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பைக் வாங்கின்னு வரேன். அதே மாதிரி அந்த கோயிலில் வந்து பர்வதமலையில் வந்து நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். என்னன்னா, இந்த தடவை இந்த பைக்கில் வரேன், அடுத்த தடவை நான் வந்து புது பைக்கோட நான் வரலன்னா இந்த கோயிலோட வாசப்படி இல்லை, ஆனால் அதை பற்றி எடுத்தால் கூட நான் இந்த கோயிலுக்கு நான் வரவே மாட்டேன், பேச்சு எடுத்தால் கூட நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வேண்டின்னு தான் வந்தேன். அதே மாதிரி கோயிலுக்கு வந்து கரெக்டாக 6 மாதம் 6 மாசத்துல நான் அந்த வண்டியை வாங்கினேன். அவ்வளோ அவ்வளோ எஃபர்ட் போட்டேன் அந்த வண்டிக்கு. நான் வண்டி வாங்கும்போது அந்த வண்டி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக ஓட்டின்னு இருந்தேன். மறுபடியும் அதே பேச்சு அடிபட்டுச்சு. இதே வண்டியை வச்சு இன்னும் ஓட்டின்னு இருக்கிறான் இவன், வேறு வண்டியே கிடையாதான் இவனுக்கு, இதுவே பழசாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்க. பழைய வண்டியை வச்சுருக்கும் போது இது புது வண்டி வாங்கலையே, என்ன கைலாங்கடை வண்டின்னு சொன்னாங்க. புது வண்டி வாங்கி யூஸ் பண்ணின்னு இருந்தால் அது நான் இத்தனை வருஷமாக ஓட்டின்னு சொல்லி கேள்வி கேட்குறான். சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு, ஆனால் அந்த வண்டி எனக்கு நிறைய செலவும் வச்சுது. சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த வண்டியை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிடி 110 பஜாஜில் போய் வண்டி வாங்கினேன். அந்த வண்டி வாங்கும்போது வாங்கி எடுத்துன்னு வந்து அப்போ தான் எங்கள் வீட்டில் கூட காட்டல, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லோரும் ரோட்டில் நின்று இருந்தானுங்களே, மச்சான் வண்டி வாங்கியிருக்கேன்டான்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துன்னு போய் காட்டினேன். இதையா வாங்கினேன், நல்லா அழகாக இருக்குதே, ஊர் நாட்டான் வண்டி மாதிரி வாங்கிட்டு வந்துட்டியே அப்படின்ட்டானுங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ராயல் என்ஃபீல்டு வாங்க போகிறேன்னு சொன்னேன், சும்மா பில்டப் தானா வாய்டா இவனுக்கு அப்படின்னு கிண்டல் பண்ணானுங்க என்ன. அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு அனுபவம், அவமானம் அந்த டைமில். அந்த வண்டி 2021 டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி வாங்கினேன். டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி முக்கியமான நாள் அது ஒன்று. அந்த நாள் அன்றைக்கி வாங்கினேன் அந்த வண்டியை. அந்த வண்டி வாங்கி அதான் 22 டச் ஆக போகுது, ஓகேவா? 2022 வந்து டச் ஆக போகுது. அந்த வண்டி வாங்கி கரெக்டாக ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 14ஆம் தேதி போயிட்டு, சாரி பிப்ரவரி 14ஆம் தேதி போயிட்டு அந்த வண்டியை நான் புக் பண்ணுறேன். லவ்வர்ஸ் டே அன்றைக்கி புக் பண்ணேன். ஒரு மாதம் கேப்பு. மார்ச் 14ஆம் தேதி வந்து எனக்கு பிறந்த நாள். அதில் நான் வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். கரெக்டாக 3 மாதத்தில் இந்த வண்டி வாங்கி கரெக்டாக 3 மாதம் கேப்பில் அந்த வண்டி புக் பண்ணி, அந்த வண்டி நான் போயிட்டு ராயல் என்ஃபீல்டு புக் பண்ணி என்னோடய பிறந்த நாள் அன்றைக்கி அந்த வண்டி நான் டெலிவரி எடுத்துன்னு வந்தேன். இது எதுக்காக சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் அவமானங்கள் யாருக்கு எந்த டைமில் வேணாலும் எப்படி வேணாலும் வரும். அதை தாங்கிக்கிறதுக்கு கண்டிப்பாக மன வலிமை ரொம்ப ரொம்ப தேவை. இதை ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு நடந்தது எல்லாருக்கும் கூட நடக்கலாம், அதுக்காக சொல்கிறேன் நான் இதை. அதனால் யாரும் மனம் சோர்ந்து போயிடாதீங்க, மன கவலைப்படாதீங்க. இதெல்லாம் நம்மளால் முடியுமா, இதெல்லாம் நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் நேரங்காலம் வரணும், வந்தால் தான் அது கிடைக்கும். நானும் சின்ன வயசில் சர்ச்சுக்கு போகும்போது எங்கள் அம்மா கூட போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 14-15 வருஷம் கிட்ட இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவேன், அம்மா எனக்கு இந்த வண்டி வாங்கி கொடுமா, அந்த வண்டி வாங்கி கொடுமா அப்படின்ட்டு. ஆனால் எங்கள் அம்மா கிட்ட காசு இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் கேட்பேன் எங்கள் அம்மா கிட்ட, எங்கள் அம்மா எதனா ரெடி பண்ணி நம்மளுக்கு வாங்கி தர மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கம். சரி வாங்கி கொடு, வாங்கி தரேன்பா வாங்கி தரேன்பான்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களாலையும் முடியல. சரி நம்ம புள்ள ஆசைப்பட்டு கேட்குறேன்னா வார்த்தையிலையாவது சொல்லலான்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களான்னு தெரில. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அந்த வண்டி ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ராயல் என்ஃபீல்டு. அப்போ தான் முடிவு பண்ணிட்டேன் நான், இந்த வண்டியை எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, என்னோடய டார்கெட், நான் நிறைய வாட்டி ராயல் என்ஃபீல்டு ஷோரூமுக்கு போயிட்டு கொட்டேஷன் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வாட்டி 15 வாட்டிக்கு மேலே கூட கொட்டேஷன் போட்டிருப்பேன். நிறைய அவமானம் ஷோரூம்லேயே. தம்பி, இந்த பைக்கெலாம் தொடக்கூடாதுப்பா, அந்த வண்டியோட விலை என்ன தெரியுமா? சீட்டு எப்பா உட்காரக்கூடாதுப்பா, ஸ்க்ராட்ச் ஆகும், சீட்டு அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும், எல்லாமே அசிங்கம், செம்ம கேலி கிண்டல். இன்னமும் நம்ம தீண்டத்தகாத மாதிரி தொடக்கூடாதுன்றது மாதிரி. பணம் இல்லைன்னா ஒரு இழிவா? பணம் என்றைக்குமே சம்பாதிக்கவே முடியாதா? அதை நான் முடிவு பண்ணேன். 14 வருஷம் 15 வருஷம் கழித்து அதே வண்டியை என் பிறந்த நாள் அன்னைக்கு 14ஆம் தேதி அன்னைக்கு நான் எடுத்தேன் அந்த வண்டியை. அன்னைக்கு நான் எப்படி சொல்கிறதுனா, அந்த வண்டியை வாங்கிடணும் அப்படின்னு இருக்கும்போது எங்கள் அம்மா இருந்தாங்க. அந்த வண்டி நான் வாங்கும் போது எங்கள் அம்மா இல்லை. அதுதான் எனக்கு ஒரு மன வருத்தம். ஆனால் அந்த வண்டியை வாங்கி நான் எங்கள் அம்மா ஒரு வாட்டியாவது உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் உட்கார வச்சது எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை மட்டும்தான். அது இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஒரு வருத்தமாகவே இருக்குது. வாழ்க்கையில் என்ன வேணாலும் கிடைக்கும், ஆனால் பெற்றவங்களை மட்டும் இழக்கக்கூடாது. அந்த விஷயத்தை மட்டும் பார்த்துங்க, கொஞ்சம் உஷாராக பார்த்துங்க. தாய் இருக்கிற வரைக்கும் தான் பெத்த பிள்ளைக்கு மதிப்பு. தாய் இல்லைன்னா நம்மளை அப்படியே ஏதோ அப்படியே உதறுவாங்க, அப்படியே நாய் மாதிரி. அதனால் பெத்த தாய் தான் நம்மளுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம். தகப்பன் கூட அடுத்த ஸ்தானம் தான். தாய் இழந்தனா வாழ்க்கையில் எல்லாமே இழந்துட்ட மாதிரி. அதனால் பெற்றவங்களை நல்லா பார்த்துங்க. என்னோடய தாய் ஆசைப்பட்டதை நான் நிறைவேற்றிட்டேன். அதனால் வாழ்க்கையில் என்றைக்குமே மனசோர்வு அடையாதீங்க, எல்லாமே கிடைக்கும், கொஞ்சம் பொறுமையாக தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் ராயல் என்ஃபீல்டு வாங்கி 2024இல், இது 25, 2024இல் ஸ்ப்ளெண்டரில் ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்கியிருக்கேன். மொத்தம் 5 பைக் வாங்கியிருக்கேன். நீ எத்தனை பைக் வாங்க போகிறேன்னு எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக வாங்குவேன். என்னோடய டார்கெட் வேறு. அதனால் மனம் தளராதீங்க. எது பண்ணணும்னு நினச்சாலும் நேரங்காலம் எடுக்கும். துணிவாக இருங்க, தைரியமாக இருங்க, சரியா? அதே மாதிரி இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் வந்து இங்கே ஒன்று இருக்குது. கோபுரம்லாம் இப்போ தான் கட்டியிருக்காங்க, ஏதோ டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரண்டேஜில். அதான் அவரோட சிலை ஒன்று இருக்குது மேலே. க்ரௌடு அவ்வளோதான் வர ஆரம்பிச்சிச்சு, நிறைய க்ரௌடு வர ஆரம்பிச்சிச்சு ரோட்டில். நிறைய ஹவுஸ் கீப்பிங் நிறைய பேர் இருக்காங்கப்பா. நைட்டில் தூக்கத்தை விட்டுட்டு வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் இந்த மாநகராட்சியோ இது மாநகராட்சியோ நகராட்சியோ தெரில. இப்போ திருவண்ணாமலை அதனால் அந்த ஊழியர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஊதியமாக ஒன்று கொடுங்க. நைட்டில் அதே மாதிரி அவங்களுக்கு டீ காஃபி எதனா தேவைப்பா சாப்பிட்ற மாதிரி எதனா ஒரு பொருள் கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா நைட்டில் எவ்வளோ பேர் தூங்குறாங்க. அந்த தூக்கத்தை நைட்டில் வந்து நிறைய பேர் தூங்கின்னு இருக்காங்க. ஆனால் அவங்க வேலை செஞ்சுன்னு இருக்காங்கல்ல தூக்கத்தை விட்டு. அவங்களுக்கு ஒரு டீ காஃபி எதனா ஸ்நாக்ஸ் எதனா கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. இந்த நகராட்சியில் இருக்கிறவங்க இல்லை மாநகராட்சியில் இருக்கிறவங்க, இது மாநகராட்சி ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியல, அதனால் நான் சொல்கிறேன், இதை குறிப்பிட்டு சொல்கிறேன். அதனால் அவங்களுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும். நிறைய வயசானவங்க தான் இருக்காங்க, அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை வந்து நகராட்சியில் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வந்து இந்த தனியாக டேப் மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ ஒர்க்கிங்கில் இல்லை. க்ரௌடு நிறைய வரும்போது ஓப்பன் பண்ணுவாங்களான்னு தெரியல. மெயின் ரோட்லேயே இருக்குது. கிரிவல பாதையில் வந்து இந்த யமலிங்கம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கோயில் இருக்குது. அதுவும் 3 லிங்கம் இருக்கான். காட்டுறேன் பாருங்க அதை. பரவாயில்லப்பா, நிறைய பெயிண்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்லாம் எந்த பெயிண்டிங் ஒர்க்கும் இல்லை. இப்போ வந்து எல்லாமே பெயிண்டிங்லாம் பண்ணி நல்லா பக்காவாக இருக்குது. அதேமாரி இன்னொரு இடத்துலையும் வந்து செக் பண்ணி பார்த்தோம், இந்த இடத்துலையும் தண்ணி வரல. அதான் நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, அங்கே விசேஷ நாட்களில் மட்டும்தான் இது ஓப்பன் பண்ணுவாங்களான்னு தெரியல, தண்ணி வரல இங்கேயும். அதேமாரி இங்கே நிறைய பேர் வந்து இது ஷெட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து யாருன்னா படுத்து தங்கத்துக்கு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும் போல். நிறைய பேர் படுத்துன்னு இருக்காங்க இங்கே. பரவாயில்லப்பா, ஜங்ஷன் எல்லாம் நல்லா சூப்பராக டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கு 2012லேருந்து வரேன். நிறைய இப்போ கிட்டத்தட்ட 10 வாட்டிக்கு மேலே வந்துட்டேன். திருவண்ணாமலையில் நான் சுற்றாத ஏரியாவே கிடையாது. அவ்வளோ பிளேஸையும் நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஒன்று விடாமல் சுற்றி பார்த்துருக்கேன் இந்த இடத்துல. வலம்புரி விநாயகர் ஆலயம். பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச கிரிவல பாதையிலே வந்து இந்த புளியாமரம் ரூட் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். செம்ம கூலிங்காக இருக்குது வெளியில். இப்போ இருக்கிற கிளைமேட் சரியான கூலிங்கு. இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த பதிவில் சொல்லிடுறேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து எதனா ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கலனா மனசு உடையிறாங்க, இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற பெற்றவங்க கிட்ட தான் சண்டை போடுறாங்க. அதே மாதிரி எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, கிட்ட சொன்னால் தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. எது நம்ம கையை விட்டு போனாலும் சரி, மனசு உடையாதீங்க, மனம் தளராதீங்க. என்னைக்கா இருந்தாலும் நம்ம அது நம்ம ஒரு நாள் நம்மளுக்கு அது கிடைச்சிரும். பொறுமை ரொம்ப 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 முக்கியம், புரியுதா? பொறுமை ரொம்ப முக்கியம். சுற்றி இருக்கிறவங்க, நட்பு வட்டாரம், யார் என்ன நம்மளை இழிவு பற்றினாலும் சரி, காதில் வாங்காதீங்க, செவிட்டு பையன் மாதிரி இருங்க, புரியுதா? நாலு பேர் எதிரில் நம்ம என்ன இழிவாக பேசினாலும் சரி, அப்படியே அப்படியான்னு சிரிச்சுன்னு கம்முன்னு போயினே இருங்க வாழ்க்கையில். இது எனக்கு மட்டும் இல்லை, நான் அப்படி தான் இருக்கேன். சில விஷயங்கள்லாம் யார் என்ன பேசினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நான் கண்டுக்கிறதே கிடையாது. இது வந்து என்னோட அட்வைஸாக கூட வச்சுங்க. நான் அட்வைஸ் பண்ணால் கேட்பேன். என்னோட அட்வைஸ் யாருன்னா கேட்குறீங்கன்னா இதை பார்த்துக்குங்க. புதுசாக பிறக்கிற இந்த ஜென்ரேஷனில் இந்த குழந்தைங்களுக்கு என்னோடய அட்வைஸ். அதேமாதிரி என்னோடய மகனுக்கு இந்த பதிவில் இது, அவன் இன்னும் வயசு விவரம் தெரியல, 6 மாதம் தான் ஆகுது இன்னையோட சேர்த்து. இன்னைக்கு அவர் பிறந்து 6 மாதம் இன்னையோட. அதனால் என் மகனுக்கும் சேர்த்து சொல்கிறேன், இப்போ எதுக்கும் பயப்படாத, தைரியமாக இரு, சரியா? நான் உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன், இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் நீ வந்து எதுக்குமே மனம் தளராத, யார் இருந்தாலும் இல்லைனாலும் பயப்படாத, தைரியமாக இரு. என்ன கஷ்டம் வந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் ஜெயிச்சிருவோன்ற நம்பிக்கையோடு இரு. அது மட்டும் இல்லாமல் யார் சுற்றி நின்று உன்னோட, இப்போ நான் சொன்னேன் பார்த்தியா, யார் சுற்றி நின்று உன்னை கேலி கிண்டல் செஞ்சாலும் கண்டுக்காத, கவலைப்படாத, காதுலேயே வாங்காத. அப்போ தான் உன்னாலையும் முன்னேறி ஓட முடியும். என்னை கூட ஒரு டைமில் ஸ்டார்டிங் டைமில் வந்து இவன்லாம் ஒரு ஆளா அப்படி இப்படின்லாம் நிறைய இழிவு, அதெல்லாம் நான் காதுலேயே வாங்கலை. எனக்குள்ளே என்ன ஓடிந்துச்சுன்னா ஒரு வெறி, என்னையா சொல்கிறீங்க என்னையா சொல்கிறீங்க, இரு இரு இருன்னு சொல்லிட்டு பொறுமை காத்தேன், அவ்வளோ பொறுமை காத்தேன். வருஷம் ஓட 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 ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டு நான் கொடுத்தேன் என்னோடய லைஃப்பில். அதனால் நீ எதுக்குமே மனம் தளராத, எல்லாத்தையும் நான் முடிப்பேன், என்னால் முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு இரு. கண்டிப்பாக எல்லாத்தையும் ஜெயிக்கலாம். அப்பா இது நான் உனக்கு பண்ணுற அட்வைஸ், மிகப்பெரிய அட்வைஸ். இதை வந்து தலையில மூளைக்குள்ளேயும் ஏற்றிக்கோ, மனசுக்குள்ளேயும் ஏற்றிக்கோ, புரியுதா? அதனால் பயப்படாத. அப்பா உனக்கு பண்ணுற மிகப்பெரிய அட்வைஸ், ஓகேவா? மனம் தளரவே கூடாது நீ என்றைக்குமே. தைரியமாக இரு, எதுவாக இருந்தாலும் ஜெயிச்சிடலாம், சரியா? இந்த பாருங்க மான் மேஞ்சின்னு இருக்குது. இந்த பாருங்க, அது பாருங்க கண்ணு தருது பாருங்க, அது பாருங்க, அது ஓடுது பாருங்க. ஃபுல்லாக மான் இருக்குங்க உள்ள. பகலில் இன்னும் கொஞ்சம் அது அது இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் பகலில் இருந்ததுன்னா நல்லா தெரியும், கிளியராக தெரியும். மான் அது தெரியுது பாருங்க, அது பாருங்க நிற்குது.
ஃபுல்லாக மேய்ஞ்சின்னு இருக்குது உள்ளே. ஃபஸ்ட்லாம் மான் வந்து இதெல்லாம் வேலிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த வேலிலாம் ஓப்பனில் இருக்கும். இப்போ வந்து வேலிலாம் போட்டு வச்சுருக்காங்க, பரவாயில்ல. ஃபஸ்ட்லாம் மான் இந்த நடுவில் குறுக்குலலாம் வந்து வந்து போயின்னு இருக்கும் ரோட்டில். கிரிவல பாதையில் வந்து நிருதிலிங்கம் சொல்லிட்டு இது உள்ள ஒரு கோயில் இருக்குது. கரெக்டாக அதில் மென்ஷன் ஆகிருக்கு, கிரிவல பாதை மீதம் உள்ள தூரம் 8.600 கிலோமீட்ரு. அங்கேருந்து இங்கே வந்தால் இந்த இடத்துல மட்டும்தான் குடிநீர் தண்ணி டேங்க் இருக்குது, யூசேஜில் இருக்குது தண்ணி. மற்ற எல்லா இடத்துலையுமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது பண்டிகை நாளில் மட்டும் தான் ஓப்பன் பண்ணுவாங்களான்னு தெரியல. LK views Tamil. பாருங்க, இந்த இடம் சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்தால் கிரிவல பாதை மட்டும் சுற்றிட்டு கம்முன்னு போயிடுவோம், ஸ்ட்ரைட்டாக போயிடுவோம். இது உள்ளெல்லாம் வந்தது இல்லை இத்தனை வருஷம் வந்தும் கூட. சரியான கூலிங்கு, பேசும்போது நல்லா வாயில் நல்லா புகை வருது, அவ்வளோ கூலிங்காக இருக்குது. பர்வதமலைக்கு போகும்போது எப்படி இருந்ததோ கிளைமேட் அதே மாதிரி இருக்குது. சரியான வாசனைப்பா, ஊதுவத்தி வாசனை, சரியான ஸ்மெல்லாக இருக்குது. கரெக்டாக 4ஆம் தேதி அன்னைக்கு கோயிலுக்கு வர வச்சுருக்காரு. என் மகன் 6 மாதம் ஆன நாள் அன்னைக்கு. எவ்வளோ பெரிய விசேஷமான நாள் அப்போ இன்றைக்கி எனக்கு. ஆனால் எல்லா கடவுளும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வணங்கின எல்லா கடவுளுமே எனக்கு துணையாக இருக்காங்க. விஜய் படத்தில் வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு டயலாக் சொல்லுவார் தெரியுமா, மாஸ்டர் படத்தில், எல்லா கடவுளையும் வணங்கி வைப்போம், எதனா ஆபத்து நேரத்தில் ஏதோ ஒரு கடவுள் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணாதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைலாக் வந்து படத்தில் இப்போ தான் வந்தது. அதை நான் ஆரம்ப கட்டத்துலேருந்தே நான் அதை பின்பற்றின்னு வரேன். எல்லா கடவுளையும் வணங்குறத, எல்லா கடவுளும் எனக்கு துணையாக இருக்குது, துணையாக இருப்பாங்க. அது எனக்கு முழுமையான நம்பிக்கை எனக்கு எப்போவுமே மனசில் இருக்குது. அது அது அப்படியே அந்த வரத்தை அப்படியே வாங்கி என் மகன்கிட்டேயும் கொடுக்குறேன். அவனுக்கும் எல்லா கடவுளும் துணையாக இருக்கணும்.